ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாவக்காய் வச்சு ஒரு அருமையான குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாமா? அதுக்கு பாவக்காயை நல்லா வாஷ் பண்ணி இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் ஒரு கையளவு பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் சுடு தண்ணி வச்சுருக்கேன். அது கொதித்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொதி வந்த உடனே அதை எடுத்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சு அது கடாய் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்குறேன், எதுக்குன்னா பாவக்காய் அதில் நல்லா வதங்கணும். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்துருக்க பூண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயும் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு டைமு கன்சியூம் பண்ணோன்னா இந்த டைமில் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ஏன்னா பாவக்காய் வதங்கிறதுக்கு நமக்கு டைம் எடுக்கும். அதை மூடி போட்டு மூடி போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு 10 மினிட்ஸாவது எடுக்கும். நல்லா முக்கால் பாகம் அந்த எண்ணெயிலே ஃபுல்லாக வதங்கியிருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா முக்கால் பாகம் வதங்கிடுச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயமும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ஃபஸ்ட்டே போட்டிங்க அப்படின்னா இங்கே டைம் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். ஏன்னா வெங்காயம் வதங்கிறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து நான் ஒரு சின்ன தக்காளி தான் சேர்த்துருக்கேன். புளி சேர்க்கறதுனால தக்காளி ஜாஸ்தி சேர்க்கல. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ வதங்கினதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரு, காரத்துக்கு மிளகாத்தூள். இப்போ வந்து குழம்பு தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இது வீட்டில் அரைச்சது தான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அந்த மசாலா வந்து அந்த எண்ணெயில் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போது நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வடிகட்டி அதில் விட்டுடலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த புளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த டைமில் கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்க்குறேன். அதுக்கப்புறமா இது வந்து புளிக்குழம்புக்கு நான் அரைச்சி வச்சுருக்க ஒரு மசாலா பொடி. அது என்னென்னா மிளகு, ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருப்பு எள், இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதான் சேர்த்தேன். அதை சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 1 மினிட்டு விட்டோம் அப்படின்னா ஒரு அருமையான பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். Thank you.